வணக்கம், apj அருள். அன்பர்களே, உலகத்தினர் பொதுவாக எல்லோரும் அவர்கள் பிறந்த குடும்பம் சார்ந்த சமய மதத்தையே சார்ந்து வருகின்றனர். அச்சமய மதத்தையே பின்பற்றியும் வருகின்றனர் தனது வாழ்நாள் முழுவதும். அப்படித்தானே? ஆக நாம் சார்ந்துள்ள சமய மதம் நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அல்ல, அப்படித்தானே? நாம் வளர்ந்து நம் அறிவு விருப்பத்தினால் தேர்ந்தெடுத்ததும் இல்லை, அப்படித்தானே? சரி, நாம் வளர்ந்து படிப்பினால் அறிவு பெற்ற பின்பும், அதாவது நல்லது கெட்டது, லாபம் நட்டம், சரியானது தவறானது என தெரிந்த பின்பும் நாம் இங்கு, அதாவது நம் குடும்பத்தில் பிறந்ததினால் அக்குடும்பம் சார்ந்த சமய மதத்தை நாம் மாற்றிக்கொள்ளாமல் அச்சமயத்திலேயே நம்பிக்கை கொண்டு அச்சமய கடவுளரை இன்று வரை வணங்கி வருகிறோம். அப்படித்தானே? நாம் வாழும் சமூகத்தில் பல சமயங்கள் உள்ளன. நம்மை போல்தான் மற்ற சமயத்தில் பிறந்தவர்களும். எங்கனம் நாம் நமது பிறப்பினால் பிறந்த இடத்தினால் பெற்ற சமயம் போல் நமது நண்பர்களும் மற்றவர்களும் அவர்கள் பிறந்த குடும்பம் சார்ந்து இருக்கிறார்கள். சரிதானே? அறிவும் அதாவது நாளும் தெரிந்த பிறகு எதனால் நாம் சமயத்தை மாற்றிக்கொள்ள முன்வரவில்லை? அதாவது பிறப்பினால் பிறந்த இடத்தினால் பெற்ற சமய மதத்தை நாம் அதன் பின்பு பெற்ற அறிவினால் ஏன் மாற்றிக்கொள்ளவில்லை? காரணம், எல்லா சமயங்களும் எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் பொதுவாகவே நல்லதையே போதிக்கின்றன. அதனால் நமக்கு மாற்ற வேண்டிய அவசியம் அடிப்படையில் இல்லை எனலாம். மேலும் ஒரு காரணம் உண்டு. நமது சமயம் நமக்கு ஒரு அடையாளமாகவே நம்மிடம் கருத வைக்கப்பட்டுள்ளது எனவும் சொல்லலாம்.
மேலும் நமது வாழ்க்கை, மனித வாழ்க்கை ஒரு போராட்டமாகவே உள்ளது. அல்லது தொடர்ந்து வாழ்வதற்கான முயற்சியிலேயே நாம் இருக்கிறோம் எனலாம். அப்படித்தானே? அதாவது படிக்கின்ற காலம், படிக்க வைக்கின்ற அந்த சப்ஜெக்ட்ஸில் நாம் முழுமையாக ஈடுபட்டுள்ளோம். படிப்பு முடிந்த பிறகு வருமானம் சம்பாதிக்கும் காலம், வேலை அலுவலகத்திலே நமக்கு கொடுக்கப்படுகின்ற வேலைகளினுடைய அதனால் நமக்கு நேரமின்மை. அடுத்து குடும்பம், சௌரிய வாழ்க்கைக்கு சௌரியமாக வாழ்வதற்கு நம்மிடம் ஏற்படுகின்ற ஆசையும் அதை நிறைவேற்றிக் கொள்கின்ற முயற்சியும் நமக்கு மற்றவை பற்றி சிந்திக்கக்கூடிய நேரம் இன்மை. அடுத்து முதுமை, நோய் என தொடர்ந்து நமது வாழ்க்கையில் நேரமின்மையால் மற்றவை பற்றி சிந்திக்க நேரமில்லை எனலாம். அப்படித்தானே அன்பர்களே? இப்படிப்பட்ட ஒரு புற வாழ்க்கையில் நமக்கு ஒன்று செய்ய, நமக்கு நம்மிடையே ஒன்று செய்ய அவசியமில்லாமலும் நேரமில்லாமலும் போகிறது எனலாம். அதாவது கடவுள் நிலை குறித்த உண்மை அறிதல், நாம் சார்ந்துள்ள அந்த சமயத்தின் உண்மை குறித்தோ அச்சமய கடவுளை பற்றிய நிலை குறித்தோ நமக்கு அவசியம் இல்லாமலும் நேரமின்மையாலும் செல்கிறது எனலாம். இது சரிதானே? நாம் நம்பிக்கை கொண்டிருக்கும் சமய மதத்தின் கடவுளர் உண்மையா? நமக்கு போதிக்கப்பட்ட சமய ஆசாரங்கள் சரியா, தேவையா? நல்ல நண்பனான அவனுடைய சமய நம்பிக்கை வேறுபட்டதாக உள்ளதே, இதில் எது உண்மை? உண்மை கடவுள் யார்? கடவுளின் உண்மை நிலை என்ன? கடவுளுக்கும் நம்மை போல் மூக்கு, கண், காது, கால் உண்டா? சொர்க்கம் நரகம் சொல்லப்படுகிறதே, இருக்கிறதா?
நம்மை கட்டுப்படுத்துகின்ற, செய்யச் சொல்கின்ற ஆசாரங்கள் தேவையா? அதன் பயன் என்ன? நம்மிடையே உள்ள சாதி கட்டமைப்பு எப்படி சரியாகும்? இயற்கையின் உண்மை விளக்கம் என்ன? இளைஞர்களே, உங்களை கேட்கின்றேன், உங்களிடையே உண்மை தெரிந்து கொள்ள ஆசை இல்லையா? எந்த ஒரு கட்டுப்பாட்டு ஆசாரம் இல்லாமல், இளைஞர்களே, எந்த ஒரு கட்டுப்பாட்டு ஆசாரங்களும் இல்லாமல் உண்மை குறித்து விசாரணை செய்தே ஆக வேண்டும் என்று ஒரு மார்க்கம் இருக்கிறது, தெரியுமா உங்களுக்கு? ஆம், 19ஆம் நூற்றாண்டில் திருவருட்பிரகாச வள்ளலாரால் தோற்றுவிக்கப்பட்ட சுத்த சன்மார்க்கம் என்ற ஒரு உண்மை பொதுநெறி உள்ளது. அது உங்களை எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் உண்மை குறித்த விசாரணை செய்வதே வழிபாடு என்கிறது. சத்திய அறிவால் அறியப்படுகின்ற கடவுள் ஒருவரே என்கிறது. அக்கடவுளின் உண்மை நிலை குறித்து விசாரிப்பதே லட்சியமாக சொல்கின்றது. ஏன் மரணத்தையே தவிர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு உச்சபட்ச ஒரு ஆசையை நம்மிடம் தூண்டி அதன் குறித்த உண்மையை விசாரித்து வெற்றியடைய ஒரு வழியை காட்டுகிறார் வள்ளலார். இளைஞர்களே, சிறிது நேரம் ஒதுக்குங்கள். யார் அந்த வள்ளலார்? அவர் என்ன சொன்னார்? அவர் சொல்ல வந்த உண்மை என்ன என்று நீங்கள் விசாரிக்க வேண்டும் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் APJ Arul.